அனானந்தமயம் தேவம் நிர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த இடையானால் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்றைக்கி அவர் வக்ரகதிக்கு போகிறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் கடக கடகராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கிற கேது சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த புதன் சுக்கரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்ரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் ரிச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரகச்சாரத்தினுடைய நிலைமை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்ரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து சுக்ரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் பார்த்த என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவா ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து கரையை நோக்கி வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து ஐ காவேரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாந்தேதி தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இலையானால் கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால் இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து நா பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வரும் நாற்பத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப ப பைசாவுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூலம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாளன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்த இடையானால் உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த மாதத்தில் கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசிகை ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குலத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராஷ்டன் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய பயத்து பசியும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த பாணர்குலத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிக ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பானை கைசிக ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசிரம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தேன்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சின்னு இருப்பா ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பா ரிஷபராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா நல்லபடியாக இருக்குதுன்னு இவா நினச்சின்னு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது இது வந்து பார்த்தேன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய ச இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால் பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்னபாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையனால் உங்களுடைய ரா இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே அதாவது விஸ்வா கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல உண்டான காலகட்டத்தில் ராசிநாதனான புதன் அஞ்சாம் இடத்துல சுக்கரனோட சேர்ந்திருக்க பெரிய விசேஷம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் நிலவுகிறோம் இந்த மாதம் பார்த்தோன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் சப்தமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம் பத்தாம் அதிபதியும் அவரே அதனால் தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்பார்த்த தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறதும் பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் ஏன்னா வக்கர நிவர்த்தி பதினேழு பதினொன்று அன்றைக்கி ஆறுது சனி பகவானுக்குன்னு அந்த சனி பகவானுக்கு உண்டான வக்கர நிவர்த்தி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதை பாருங்கள் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களை பற்றி சொல்லுவோம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் எந்த வகையா எந்த மாதிரியான கடனாக இருந்தாலும் கடன் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் நிஜமாக உண்டு நாளாக பட்ட கடன் எல்லாமே படிப்படி படிப்படியாக குறைந்துவிடும் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா குருவின் பார்வையும் இருக்குது குருவும் வந்து ரெண்டாம் இடத்துலேயே தனஸ்தானத்திலே தனக்காரகன் உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது இந்த மாதத்தில் பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது பெரிய ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும் அந்த ஆசைகள் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் குழந்தைகள் மூலியமாக பெருமையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதை தவிர பார்த்தான்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சுக்கரன் போகிறார் அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தா சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார் ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியும் ஆட்சியாக இருக்கிறது பெரிய விசேஷம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து உங்களுக்கு அதாவது கடன்கள் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்பு யாருமே வந்து உங்ககிட்ட கடனை திருப்பி கொடுங்கன்னே கேட்க மாட்டார் புதிய கடன்கள் வேணுமான்னு கேட்பா அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறார் ஆறாம் இடத்துல வந்து ராசிநாதன் இருக்கிறதுனால மறைந்து இருந்தாலும் புதனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அங்கே இருக்கார் அது ஒரு நல்ல ஏற்றம் அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டிலெலாம் பிஸ்னஸ் பண்ணுறவளுக்கு பெரிய திடீர் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து சம சப்தமத்துக்கு போகிறார் நல்ல ஒரு ஏற்றமான காலம் கவிஞர்கள் கலைஞர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை விட ஆர்ட் டைரக்டர்ஸ் இனி ஃபீல்டில் இருக்கிறவாளுக்கு ஓவியம் வரைகிறவா அது தவிர வந்து பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க புஸ்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க எழுத்து பணியில் இருக்கிறவங்க இந்த இது கணிதவியல் அந்த மாதிரியான விஷயம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான இன்ஜினியர்ஸுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் பார்த்த இந்த கார்த்திகை மாதம் விஸ்வாவச வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றம் கிடைக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கோர்ட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து சா லாபகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சம சமசப்தமத்தில் செவ்வாய் வரும்பொழுது எதிர்பாலனத்தவரோட சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது வியாபாரங்களில் வந்து கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் இருக்கிற இருக்கவாளுக்கெல்லாம் கிடைக்கிற யூனிவர்சிட்டியில் பா போகிறது தான் நல்லது ஏன்னா ஏ ஃபோக்கஸ் பண்ணுற யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதத்தில் நிச்சயமாக கொடுக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் புதுசாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை நிமித்தமாக வெளிவோர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலையிலேயும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த காலகட்டம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் மதிக்காரகன் மறைஞ்சு இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்னு சொல்கிறோம் அதனால் இந்த தவறான முடிவுகள் எடுக்க வேண்டதுனால புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்தி கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்கோ கோசாலைக்கு அதாவது பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு போங்க நிச்சயமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக எடுத்துக்கொள்ளப்படும் இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதோட பார்த்த கிடையாதுனா பச்சை பயிர் தானம் கொடுங்க பச்சை பயிர் தானம் கொடுக்கறது மூலியமாக உங்களுக்கு வந்த வருகின்ற வரப்போகிற எந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக சூரியனை கண்ட பணி போல் அகலக்கூடிய காலகட்டமாக அமை லோகா சமஸ்தா சுகினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்